வீடியோ ஸ்டேஜ் ஃபுல்லாக வீடியோ எடுத்துருந்தா.
ஆ சரி.
வெற்றி முழங்க வரும் பாரு, எட்டு திசையும் வெட்டி சுத்தி வரும் தேரு. வெற்றி முழங்க பாரு, எட்டு திசையும் வெட்டி சுத்தி வரும் தேரு. ஏழைக்கும் பானைக்கும் நாளைக்கும்.
ஹலோ, எல்லோருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியுடைய முப்பெரும் விழா இப்பொழுது ஆரம்பிக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி சட்டமன்றத்திற்கு உட்பட்ட வேளச்சேரி கிழக்கு மண்டலில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் முப்பெரும் திருவிழா நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டும் நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டும் நம்ம தென் சென்னை பாராளுமன்றத்துடைய வேட்பாளரும் 2011 வேளச்சேரி சட்டமன்றத்தினுடைய வேட்பாளரும் போட்டியிட்ட நம்முடைய அன்பு சகோதரி எல்லோராலும் இந்த கிறிஸ்துமஸ் விழா ஆரம்பிக்கிறது.
ஏன் இருக்கின்ற மக்கள் அனைவரையும் நீ வழி நடத்த வேண்டும். எல்லா குலமும் ஒன்றே குலம். பிறக்க இருக்கின்ற குழந்தை இயேசுபாலன் ஜாதி மத இன மொழி பாகுபாடின்றி எல்லோரையும் அன்பு செய்யக்கூடியவர், எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கக்கூடியவர் என்பதை உணர்ந்த மக்களாக அருமையான இந்த விழாவை தொடங்குகின்றோம். கடவுளாக நம் அனைவரையும் நிறைவோடு ஆசீர்வதிக்க வேண்டும்படியாக ஜெபிக்கின்றோம். ஆமென்.
அடுத்தபடியாக நம்முடைய அக்கா அவர்கள் குத்துவிளக்கை ஏற்றி வைப்பார்.
இப்பொழுது கிறிஸ்துமஸ் கேக் வெட்டப்படுகிறது. நம்முடைய ஃபாதர் திரு ஜூசை ராஜ் அவர்கள் கிறிஸ்துமஸ் முப்பெரும் விழாவினுடைய தொடக்கமாக கிறிஸ்துமஸ் கேக் வெட்டப்படுகிறது. அதனை நம்முடைய அக்கா அவர்கள் குழந்தை
கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மாவட்ட தலைவர் சாய் சத்யன் அவர்களுக்கும், மாநில செயலாளர் சகோதரர் சூர்யா அவர்களுக்கும், மற்றும் ஜான்சன் அவர்களுக்கும், சிறுபான்மை அணி தலைவர் ஆம்ப்ரோஸ் அவர்களுக்கும், சாய் லட்சுமி அவர்களுக்கும், மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கேன்ஸ் அவர்களுக்கும், ஃபாதர் சூசைராஜ் அவர்களுக்கும், மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மண்டல் தலைவர் செந்தில் அவர்களுக்கும், மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாநில மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களோடு சேர்ந்து கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாட வந்திருக்கும் தாய்மார்கள், சகோதரிகள், சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். உங்களுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை நாம் கொண்டாடுகிறோம்.
நீங்கெல்லாம் பசியோட இருப்பீங்க, அதனால நான் அதிகமா பேச விரும்பல. வாங்க, நான் அதிகமாக அன்பைத்தான் அனைத்து மதங்களும் போதிக்கிறது. எல்லோரும் ஒருவருக்கொருவர் உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த மதம் நமக்கு, எல்லா மதமும் நமக்கு போதிக்கிறது. அதனால் எந்த மத வேற்றுமையும் இல்லாமல் மன ஒற்றுமையோடு நாம் எல்லாம் பணியாற்ற வேண்டும். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மரியாதைக்குரிய சகோதரி டெய்சி அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அனைவருமே யார் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நாம் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவது, ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டிருப்பது, அதைத்தான் நீங்கள் பார்த்தீர்கள். நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்றைய முன்தினம் ஒரு அமைச்சர் வீட்டிற்கு சென்று இந்த கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடிவிட்டு இந்த பாரத தேசத்தில் உள்ள அத்தனை மக்களுக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை அவர்
எல்லாம் ஒண்ணு மேல ஒண்ணு இருக்கு நம்மளுக்கு. எல்லாம் உங்க அக்கா டான்ஸ் ஆடினதுனால சேர் இங்க இருக்கு, உக்காரு உக்காருன்னு அதை விட்டு போற சார் இழுத்துட்டு.